ஒரு கனசதுர பெட்டியின் பக்கங்களை 1, 2, 3 அலகுகள் அதிகரிப்பதால் கனசதுர பெட்டியின் கொள்ளளவை விட 52 கன அலகுகள் கொண்ட கனச்செவ்வகம் கிடைக்கிறது. எனில் அக்கனச்செவ்வகத்தின் கொள்ளளவை காண்க. ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு இது வந்து ஒரு கனசதுர பெட்டி. கனசதுரத்துல நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு நீளம், அகலம், உயரம், ஸோ இந்த எல்லாமே வந்து என்னது நமக்கு சமமா இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா இதை வந்து இங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வந்துட்டு x + 1 அப்படின்னு எடுத்துக்கிறாங்க இதை. ஓகே, இதை வந்து என்னது x + 2 அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. இதை வந்து என்னது x + 3 அப்படின்னு எடுத்துக்கிறாங்க. ஓகே, அதாவது என்னன்னா இதை வந்து என்னது ஒரு அலகு அதிகரிக்கிறாங்க, இதை 2 அலகு அதிகரிக்கிறாங்க, இதை 3 அலகு அதிகரிக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது இதனுடைய வால்யூம் வந்து என்னது வியா இருக்கும்போது இதனுடைய வால்யூம் வந்து என்னது வி + 52 மாறுது. ஓகே, ஸோ என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த வி + 52 கண்டுபிடி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வி + 52 கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம வி கண்டுபிடிக்கணும். வி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அவ்வளவுதான். ஸோ நம்மளுடைய கணக்கு என்ன அப்படின்னா வந்துட்டு இந்த எக்ஸை கண்டுபிடிக்கிறதா நம்மளுடைய கணக்கு. எக்ஸை கண்டுபிடிச்சு நமக்கு அதுல இருந்து வி கண்டுபிடிக்க போறோம். வில இருந்து வி + 52 என்னன்னு எழுத போறோம். ஏன்னா நம்ம கிட்ட கேட்டிருக்கிறது என்னது? கனச்செவ்வகத்தின் கொள்ளளவு கேட்டிருக்கிறாங்க. நம்ம சொன்னதை வந்து என்னது வார்த்தையால் இருக்கேன். கனசதுர பெட்டியின் பக்க அளவு வந்து என்னது எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். அதனுடைய கொள்ளளவு வந்து வி அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? டு ஃபைண்ட். டு ஃபைண்ட்னா என்னது? கண்டுபிடிக்க வேண்டியது. என்ன கண்டுபிடிக்க வேண்டியது? வி + 52 என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ நமக்கு வி + 52 அப்படிங்கிறது என்னது? இதனுடைய கொள்ளளவு. இதனுடைய கொள்ளளவு என்னது நமக்கு இங்க x + 1, x + 2, x + 3. Okay, so இதுதான் வந்து என்னது இதனுடைய கொள்ளளவுக்கு ஆன ஃபார்முலா. அதாவது என்னது? நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம். ஸோ வந்து என்னது x + 1, x + 2, x + 3. Okay, so இப்போ வந்து இதை வந்து எப்படி பெருக்கிறது அப்படின்னா வந்துட்டு இது வந்து கிட்டத்தட்ட நமக்கு என்ன மாதிரி இருக்குது அப்படின்னா இது வந்து என்னது ஒரு 3 காரணிகள் மாதிரி இருக்குது. இதை வச்சு ஒரு சமன்பாடு எழுதணும் அப்படின்னா அது வந்து ஒரு முப்படி சமன்பாடு கிடைக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனுடைய தீர்வுகள் வந்து என்னது -1, -2, -3. ஓகே, ஸோ நாம இதை ஏன் இங்க எழுதுறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த பாடமே வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு சமன்பாடுகளை பத்தினது தான். ஓகே, ஸோ நம்ம வந்து இதை 1 பை 1 பெருக்கிறதுக்கு பதிலாக சமன்பாடுல வந்து டைரக்டா வந்து சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஆன்சர் எழுதிடலாம். ஸோ இப்போ நான் சமன்பாடு என்னன்னு எழுதிக்கலாம் அந்த ஃபார்முலாவை. ஆல்ஃபா பீட்டா மற்றும் காமாவை தீர்வுகளாக கொண்ட முப்படி சமன்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து x cube minus of alpha plus beta plus gamma times x square plus alpha beta plus beta gamma plus gamma alpha times x minus alpha beta gamma is equal to 0. இதுக்கு வந்து இன்னொரு பேர் என்ன அப்படின்னா வந்துட்டு இப்படி இருக்கும். அது x minus alpha பெருக்கல் எக்ஸ் மைனஸ் பீட்டா பெருக்கல் x minus gamma is equal to 0. Okay, so இதை வந்து இப்படி எழுதிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த கணக்குக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். ஸோ இங்கே வந்து என்னது ஆல்ஃபா அப்படிங்கிறது என்னது -1, பீட்டா அப்படிங்கிறது என்னது -2, காமா அப்படிங்கிறது -3. ஸோ அப்போ வந்து என்னது minus of alpha plus beta plus gamma அப்படிங்கிறது என்னது மைனஸ் ஆஃப் -1 -2 -3 is equal to நமக்கு இது என்னது -6, -6 பெருக்கல் மைனஸ், ஸோ ப்ளஸ் 6. ஸோ அதுக்கப்புறம் என்னது alpha beta plus beta gamma plus gamma alpha, அதாவது ரெண்டு ரெண்டாக பெருக்கணும். ஸோ இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு 2 கூட்டல், இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு 2 3 6 கூட்டல், அதுக்கப்புறம் இது ரெண்டையும் பெருக்கும்போது என்னது 3 பெருக்கல் 1 3. ஸோ 6 3 9, 9 2 11. ஓகே, அதுக்கப்புறம் alpha beta gamma minus is equal to minus of இந்த மூணையும் பெருக்கும்போது என்ன கிடைக்குது நமக்கு -6 கிடைக்குது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது -6. ஸோ மைனஸ் ஆஃப் -6 ப்ளஸ் 6. ஸோ நம்ம கிடைச்சிருக்கிற ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து எக்ஸ் கியூப். ஓகே, அதுக்கப்புறம் என்னது இந்த டேர்ம். ஸோ இங்கே மைனஸ் ஆஃப் இங்கே எழுதிட்டோம். ஸோ அதனால என்னது ப்ளஸ் 6 எக்ஸ் ஸ்கொயர். அதுக்கப்புறம் இந்த டேர்ம் வந்து என்னது எக்ஸ் உள்ள டேர்ம் வந்து என்னது ப்ளஸ் 11 எக்ஸ், அதுக்கப்புறம் நமக்கு என்னது plus 6. Okay, is equal to 0. So நம்ம சமன்பாடு எழுதுறது வந்து நமக்கு முக்கியம் கிடையாது, இந்த உறுப்பு தான் நமக்கு முக்கியம். ஸோ இப்போ வந்து அதை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம் இங்கே. So this is equal to x cube plus 6 x square plus 11 x plus 6. Okay, so இது வந்து என்னது v plus 52. Okay, so இங்கே எக்ஸ் கியூப் அப்படிங்கிறது என்னன்னா இந்த கொள்ளளவு, அதாவது இந்த வி தான் வந்து என்னது நமக்கு எக்ஸ் கியூப். ஸோ இதுக்கு பதிலாக என்னது வி அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். So plus 6 x square plus 11 x plus 6, இந்த 52 இந்த பக்கம் வந்துடலாம். ஸோ மைனஸ் 52, இங்கே என்ன இருக்கும் வெறும் வி மட்டும் இருக்குது. ஸோ இங்கே we cancel ஆயிரும். கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா என்னது இது 0 is equal to 6 x square plus 11 x minus 46. So இப்போ வந்து என்னன்னா இது வந்து ஒரு இருபடி சமன்பாடு, ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் நமக்கு கிடைச்சிருக்குது. இப்போ இதை தீர்த்துட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ இந்த இருபடி சமன்பாடு எப்படி தீர்க்கிறது? ஃபர்ஸ்ட் அதுக்கு என்ன பண்ணணும், இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் பெருக்கணும். பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து மைனஸ் 276 கிடைக்குது. ஸோ இதை வந்து என்னது ரெண்டு நம்பரா வந்து நம்ம வந்து ஸ்பிளிட் பண்ணணும். எப்படி ப்ராப்பர்ட்டியோட அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது பிளஸ் 11 வரணும். ஓகே, ஸோ இதுதான். ஓகே, ஸோ நமக்கு தெரியும் வந்து என்னது 12 பெருக்கல் 23 வந்து 276 தெரியும். ஸோ 12 பெருக்கல் 23. ஸோ நமக்கு இங்கே வந்து என்னது 11 வரணும் கூட்டல் பலன். அப்போ வந்து என்னது இங்கே 23 வந்து ப்ளஸ்ஸு, 12க்கு வந்து என்னது மைனஸ் 12 போட்டுக்கலாம். ஸோ நமக்கு இப்போ என்ன கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு இதுதான் நமக்கு தேவையான ஸ்பிளிட்டிங். அதை இங்கே வந்து சிம்பிளை பண்ணலாம். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு 6x ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். இந்த 11xங்கிறத தான் எப்படி எழுதுறோம் அப்படின்னா வந்து மைனஸ் 12x plus 23xன்னு எழுதிக்கிறோம். ஸோ இங்கே வந்து என்னது மைனஸ் 46 is equal to 0. Okay, so இதில் ரெண்டு காமனாக வந்து 6x இருக்குது. அதை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு இங்கே ஃபர்ஸ்ட் டேர்மில் எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் 2 இருக்குது, இங்கே வந்து என்னது 23 வந்து காமனாக வெளியே எடுத்துடலாம். ஸோ இங்கே மொதல் டைமில் எக்ஸ் இருக்குது, இங்கே மைனஸ் நடுவில் உள்ள குறி, இங்கே 46ல் 23 வந்து வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி வந்து 2 இருக்கும். ஓகே, ஸோ இப்போ இந்த ரெண்டு நம்பரையும் வந்து என்னது இந்த ரெண்டு டேர்ம்லேயும் வந்து என்னது காமனாக வந்து எக்ஸ் மைனஸ் 2 இருக்குது. ஸோ அதை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் டேர்மில் வந்து 6x இருக்குது, நடுவில் உள்ள அடையாளம் வந்து ப்ளஸ், இங்கே மீதி வந்து என்னது 23 இருக்குது, is equal to 0. Okay, so ரெண்டு நம்பரை பெருக்கும்போது 0 கிடைக்குதுன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பர் 0 இருக்கணும். ஸோ x minus 2 is equal to 0 அல்லது 6x plus 23 is equal to 0. Okay, x minus 2 is equal to 0 means x is equal to 2. Okay, இங்கே வந்து என்னது 6x is equal to minus 23. So இதுல இருந்து என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து x is equal to minus 23 by 6. எக்ஸுங்கிறது ஒரு பக்க அளவை வந்து குறிக்கிற காரணத்தினால எக்ஸ் வந்து என்னது நெகட்டிவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ எக்ஸ் வந்து என்னது நமக்கு இங்க பாசிட்டிவா தான் இருக்கும். So x is equal to 2. So நமக்கு தேவை என்னது வந்து என்னது கனச்செவ்வகத்தின் கொள்ளளவு. ஸோ அது வந்து என்னது அப்படின்னா வந்துட்டு நமக்கு இங்க v plus 52 தான் தேவை. ஸோ v plus 52 அப்படிங்கிறது என்னது, விங்கிறது என்னது 2இன் 3 அடுக்கு, அதாவது விங்கிறது என்னது எக்ஸ் கியூப். ஸோ 2இன் 3 அடுக்கு கூட்டல் 52. ஸோ 2இன் 3 அடுக்குங்கிறது என்னது 8 plus 52. So is equal to 60 கன அலகுகள். ஸோ கனச்செவ்வகத்தின் கொள்ளளவு வந்து என்னது 60 கன அலகுகள். ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.